10.9.2016. முருகப்பெருமான் துணை. எதிர்கால செயல்பாடுகள் குறித்த அறிவுரை ஆசனம்.
சரி, படி.
கூட்டம் கூட்டமாக தீவினை மாந்தர்கள் குவளையத்தில் இனி தீ வலியினாலே கட்டம் அல்லல் கண்டு மாய்வரப்பா.
சரி.
கண்டம் இனி இயற்கை சீற்றம் என.
அச்சோ, இயற்கை சீற்றம். ஆ, சரி.
சீற்றமென பெருகி சில தேசங்கள் செப்பிடுவேன் வரைபடத்தில் இல்லாது ஒளியும்.
சில நாடே ஒழிஞ்சு போகும். ஆ,
மேப்லே காணா போயிடுங்கிறாங்க.
நிலைமை காணா போயிடும். சரி.
அப்படின்னு எதை சொல்றாங்க? கடல் கோள் சொல்றோம்.
கடல் இது பூகம்பம்.
பூகம்பம் கடல்.
பூகம்பம் வந்து உடம்பே ஒரு பகுதிக்கு அதே நில அந்த இது வரைபடத்தை ஆட்டே இருக்காது. அராஜகம். ஆ,
சீற்றமென பெருகி சில தேசங்கள் செப்பிடுவேன் வரைபடத்தில் இல்லாது ஒளியும்.
அதான் நாடே இருக்காது அப்புறம். ஆ, சரி.
மாற்றம் தர முருகன் யானை களத்தில் மக்களை மாற்றம் உறுதி தரும் சக்தியாக.
ம், சரி.
ஆகவே அருளாளர்களை அறம் வழி உள்ளோரை ஆறுமுக சக்தி கொண்டு காக்க வருவதால் வகைபடா இந்தவித தர்மவான்களுக்கு வல்ல நிலை கொண்ட
ஆ, சரி. ஆ, ஆ,
சக்திகளுக்கு இடராய் நடப்பவர்கள், சதி செய்து பொருளை தேடுபவர்கள், பக்தி என தொண்டர் என கூறியும்.
பக்தி போலி ஆன்மீகவாதிகள். ஆ, பக்தி.
பக்தி, நான் பெரிய பக்தன் அப்படி சொல்லி பக்திங்கிற ஒரு பேருனாலையும் தொண்டர் அப்படிங்கிறதுலையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டோம் ஊரை ஏமாத்திட்டு.
ஆ, பெரிய பக்தன் நடிப்பான். ஆ, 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 அவர் இது தான் போலி ஆன்மீகவாதிகள். ஆ,
பக்தி என தொண்டர் என கூறியும் பாடிடுவேன் புண்ணியவான்களுக்கு உண்மை என இல்லாதவர்கள் இனி இல்லாது போவரம்.
ம், சரி.
இல்லாதவர்கள் இனி இல்லாது போவரம்.
சரி.
உண்மையா நடக்காம பக்தி அதை போலி வேடதாரிகள், போலி வேடதாரிகள் உண்மையின இல்லாதவர்கள் இனி இல்லாது போவரப்பா.
சும்மா ஏமாத்துற பக்தி. ஆ, சரி.